நல்வணக்கம் நேயர்களே. இன்று பொங்கல் திருநாளை முன்னிட்டு நமக்கு வாழ்த்து சொல்வதற்காக நமது பல்கலை வேந்தர் முனைவர் லியோஜி திரைக்கலைஞர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்துள்ளார்கள். அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் உண்மையில் அவர்கள் ஓர் பல்கலை வேந்தர் தான். ஆம், அடிப்படையில் ஓவியர், நடிகர், கதாசிரியர், கட்டுரையாளர், பாடகர், பாடலாசிரியர், எழுத்தாளர் அண்ட் சினிமாட்டோகிராஃபர், பத்திரிகைகளிலும் பல துறைகளில் ஈடுபட்டவர். ஓவியராக, கருத்தோவியராக, பின் நடன ஆசிரியர் மற்றும் தற்காப்பு கலைஞர். தற்போது அவரது நாம் மனிதர் என்ற திரைப்படத்துக்காக கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் மற்றும் சில பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர்களது பொங்கல் நல்வாழ்த்துக்களை நாம் ஏற்போம். நன்றி, வணக்கம். இனிய நல் வணக்கம் என்னினிய உலக உறவுகளே. முதற்கண் உங்கள் அனைவருக்கும் எமது இதயம் கனிந்த இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இவ்வுலக மக்கள் ஒவ்வொருவரும் எந்த விழாவினை கொண்டாடுகிறோமோ இல்லையோ, நிச்சயமாக கொண்டாட வேண்டிய ஒரே விழா பொங்கல் திருவிழா. அது நமக்கு உணவளிக்கும் உழவர் பெருமக்களை இதயம் நிறை என் அன்புடனும் நன்றியுடனும் இதயத்தில் ஏந்தி வணங்கிடும் இனிய நன்னாள். அஃதே இயற்கையையும் உழவர்க்கு உறுதுணையாம் எருதுகளையும் நன்றியுடன் நினைவு கூறும் நாள். ஒவ்வொரு கவள உணவினை கையிலேந்தி வாயிலிட்டு ரசித்து ருசித்து உண்ணையிலே நாம் நன்றியுடன் நினைவேந்த வேண்டியது இந்த உழவர் பெருமக்களை. ஆம், உழவர் பெருமக்கள் சேற்றினில் காலிடினே உலகப் பெருமக்கள் சோற்றினில் கையிட இயலுமே. ஆகையாலே அவர்களை நினைவுடனே நன்றியுடனே இதயத்தே ஏந்தும் இனிய திருநாளே பொங்கல் திருநாளாம். தொடரும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இனிதாகட்டும் உங்களுக்கும் இவ்வுலகம் வாழ் அனைவருக்கும் என்றென்றும் இதயம் நிறை இனிய நல் வாழ்த்துகளுடனும் அன்புடனும் உங்கள் அன்பு சகோதரர் பல்கலை வேந்தர் முனைவர் லியோஜி திரைக்கலைஞர். நன்றி, வணக்கம்.